வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு மாத பலன்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியான குரு ராசியை பார்க்கிறார், அது ஒரு கிஃப்ட். பூர்வ புண்ணியாதிபதி தன் வீட்டுக்கு பத்தாவது இடத்துல இருக்கிறார். அதாவது அஞ்சாம் இடத்துக்குரியவர் பத்தாவது வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. பாக்கியாதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது பொற்காலம் தான் சொல்லணும். எல்லா விதத்திலையுமே சிறப்பா இருக்க போகுது. ஏன்னா ராசியாதிபதி நல்லா இருக்கு, பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருக்கு, பாக்கியாதிபதி எக்ஸலண்டா இருக்கு அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கு சிறந்த அமைப்பு தான். எல்லா விதத்திலையுமே வெற்றி தான். வெற்றி மேல வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால இப்ப அடுத்தது அடுத்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு போறதும் பத்தாம் இடத்துக்கு சூரியன் வர்றதும் இன்னும் கூடுதலான பலன் தான் கிடைக்க போகுது. அதனால இந்த மாத பலன் நல்லா தான் இருக்கு ஆவணி மாதம். அடுத்த மாத பலன்களும் இன்னும் சிறப்பாக தான் இருக்கு. வரும் மாதங்கள் உங்களுக்கு இன்னும் பொற்காலமா இருக்குது. ஆவணி மாதங்கள் சிறப்பா இருக்கு. இல்ல சனீஸ்வரர் நாலுல இருக்கிறதுனால மன உளைச்சல் கொஞ்சம் இருக்கிறதுக்கும் தாயோட கருத்து வேறுபாடு மோதல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சனீஸ்வரருக்கு மட்டும் தீபம் ஏற்றி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா போதும். மற்றபடி உங்களுக்கு ஆவணி மாதங்களை பொறுத்த வரைக்கும் பொற்காலமா இருக்க போதுங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம்.